வணக்கம், இது உங்கள் Tamil Star Channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். 2025 ல் செவ்வாய் பகவான் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு செல்வ செழிப்பை அள்ளித்தரப்போகிறார். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். 2024 ஆம் ஆண்டில் இறுதியில் உள்ளோம். இன்னும் சில நாட்கள் 2025 ஆம் ஆண்டிற்குள் நுழைய உள்ளோம். இந்த ஆண்டு ஜோதிடம் மற்றும் புத்தாண்டின் படி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. ஏனெனில் இந்த ஆண்டில் பல கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அவ்வாறான மாற்றங்களால் அதன் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்படும். அதுவும் 2025 ஆம் ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது போன்ற பெரிய கிரகங்கள் ராசியை மாற்ற உள்ளன. இந்த கிரகங்கள் அனைத்தும் ஒரு ராசியில் நீண்ட காலம் பயணிக்கும் கிரகங்களாகும். மேலும் இந்த 2025 ஆம் ஆண்டை செவ்வாய் ஆட்சி செய்ய உள்ளார். ஏனெனில் எண் கணிதத்தின்படி 2025 ஆம் ஆண்டிற்கான எண் 9 ஆகும். இந்த எண்ணின் அதிபதி செவ்வாய். ஜோதிடத்தில் செவ்வாய் தைரியம், வீரம், நம்பிக்கை ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகின்றார். இந்த செவ்வாய் கிரகங்களின் தளபதியாகவும் கருதப்படுகின்றார். இப்படியாப்பட்ட செவ்வாய் 2025 ஆம் ஆண்டை ஆட்சி செய்ய உள்ளார். சில ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கப் போகின்றது. குறிப்பாக நிதி நிலை, தொழில் வாழ்க்கை ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இப்போது 2025 ஆம் ஆண்டில் செவ்வாய் பகவான் ஆசியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கப் போகின்றது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு 2025 ஆம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். இந்த ராசியின் அதிபதி செவ்வாய் என்பதால் இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றியை பெறுவார்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமான விஷயங்களில் சிறப்பான முடிவுகளை எடுத்து நல்ல வெற்றியை பெறுவார்கள். நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கு முழு ஆதரவும் கிடைக்கும்.
இரண்டாவதாக கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு 2025 ஆம் ஆண்டு அற்புதமாக இருக்கும். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் செவ்வாய் கடகராசியில் இருப்பதால் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த ஆண்டில் முதலீடு செய்தால் நல்ல லாபத்தை பெறக்கூடும். சொத்து மற்றும் பங்கு சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் சிறந்த பலனை பெறுவீர்கள். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அடுத்ததாக சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025 ஆம் ஆண்டு மகிழ்ச்சியாகவும் முன்னேற்றம் நிறைந்ததாகவும் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். உங்களின் பலவீனங்கள் அறிந்து அவற்றை வெல்வீர்கள். இந்த ஆண்டில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அனைத்து துறைகளிலும் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பண பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு 2025 ஆம் ஆண்டு நிம்மதியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கின்றது. குடும்பத்தில் மற்றும் நண்பர்களின் நல்ல நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிலையில் வலுவாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களின் இலக்குகளை இந்த ஆண்டில் அடைவீர்கள். பணிபுரிபவர்கள் சம்பள உயர்வுடன் பதவி உயர்வும் பெறுவீர்கள். மேலும் இந்த ஆண்டில் பல நல்ல செய்திகளை பெறுவீர்கள். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து வளர்ச்சியை காண்பீர்கள். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு 2025 ஆம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். சிறப்பான தகவல் தொடர்பு திறனால் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். சமூகத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஒவ்வொரு துறையிலும் வெற்றி பெறுவீர்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவில் நிறைய லாபங்கள் கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மேலும் நமது சேனலில் உள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.